பாதிக்கப்பட்டதை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் இதே நேரம் எல்லா இடத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர் அனைவருக்கும் தேமுதிக சார்பாக எங்கள் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டம் யாருக்காக நடக்குது நம்ம மக்களுக்கான ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக ஒரு ஆர்பாட்டம் இது நடக்கும் பொழுது ஒட்டு மக்களின் பேராதரவோடு நாம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது உடனடியாக அரசாங்கத்தினுடைய கேட்டு உடனடியாக மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில உடனடியாக பொருட்கள் கிடைக்க இந்த அரசு உடனடியாக ஆவணம் செய்யணும் காவேரியிலிருந்து கொண்டு வர தண்ணீரை உடனடியாக ஏற்பாடு செய்யணும் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நான் எத்தனையோ முறை வந்திருக்கேன் இந்த முறை ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து வந்திருக்கேன் இங்க நமது மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் டெல்லி அவர்களுக்கும் சங்கர் அவர்களுக்கும் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும் மகளிரணி சகோதரிகளுக்கும் எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்பாக என்றைக்குமே ஒரு மக்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக களம் இறங்குவது எப்பொழுதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த வகையில் இன்னைக்கு எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தில் இன்னைக்கு தேமுதிக சார்பாக அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல நம்ம கண்டனம் தெரிவிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கோம் அதற்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்தை இப்ப முன்ன கொண்டு வருகிறோம் இப்போ இவ்வளவு வெயில் அடிக்குது ஆனா கரண்ட் கட்டு நடக்குது தமிழக அரசு பதில் சொல்லணும் ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஒரு நிலைப்பாடு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் சார்பாக எங்கள் கேள்வியை நாங்கள் இங்கு எழுப்புகிறோம் ஏன்னா இன்னைக்கு முதல்வர் பாத்தீங்கன்னா இப்ப எங்க நிக்கிறோம் ஆவடி சட்டம் ஒழுங்கு எந்த அளவு சீர்கட்டு இருக்குதுன்றதுக்கு இங்க இருக்கிற கொளத்தூர் தொகுதி ஒன்னே சாட்சி தொடர்ந்து தொடர்ந்து பல உயிர்களை தினம்தோறும் அது மட்டும் இல்லை ஆம்ஸ்டாங் அவர்கள் படுகொலைக்கு காரணமானவர்கள் உண்மையிலே எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனா உண்மை கொலையாளிகளை கண்டுபிடிக்காம காவல் துறை என்ன பண்ணுது ஒரு ஏவல் துறையாக மாறி சம்பந்தம் இல்லாதவங்களை எல்லாம் கைது பண்ணி இந்த வழக்கிலே கொண்டு வந்து இணைக்க பார்க்கிறார்கள் இந்த கொலை வழக்கு முழு காரணம் ஆளும் ஆளுங்கட்சியான திமுக தான் என்பதை ஒட்டுமொத்த மக்கள் சொல்லும் பொழுது அதை திசை திருப்பும் வகையாக இன்னைக்கு எல்லா கட்சியும் அதுல கொண்டு வந்து சேர்க்கணும் என்று ஒரு

கஞ்சா விற்பனை ஒரு பக்கம் இதுதான் திராவிட பாடல் ஆட்சியா என்ற மக்கள் சார்பாக என் கேள்வியை இங்க நான் எழுப்புறேன் இப்போ எதுவுமே இன்னைக்கு அத்தனை கட்சியும் வந்து இந்த கொலை வழக்குல கொண்டு வரணும்னு பிளான் பண்றாங்க சம்பந்தமே இல்லாத அத்தனை கட்சியும் இந்த கொலை வழக்கில் கொண்டு வர பார்க்கிறார்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்கள் இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறார் எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்கும்

இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிதான் இருக்க போது அப்படி பொழுது நமது திருவள்ளூர் நகர செயலாளர் மணிகண்டனை நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறோம் கேட்டா விசாரணைக்கு கூட்டு போனா விசாரணையில எந்த ஒரு நிருபனமும் ஆகாதனால அவரை வெளியே விட்டுட்டாங்க இன்னைக்கு கொலை என்றாலே எந்த கட்சின்றது இந்த உலகத்துக்கு தெரியும் எதுக்கு தேமுதிக உள்ள கொண்டு வரீங்க உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா அதை நிரம்பிக்கணும் சும்மா வந்து இருக்கிற எல்லார் கட்சி மேலையும் கொலை வழக்க போட்டு ஏதோ திமுக உத்தமர்கள் அப்படின்னு நிரூபிக்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு தெரியும் இங்க எந்த கட்சி உண்மை கட்சி எந்த கட்சி மக்களுக்கான கட்சி என்பதை நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு மின் கட்டண உயர்வு தமிழகம் முழுவதும் நிலை குளைய செய்திருக்கிறது ஒரு பக்கம் மின்கட்டண உயர்வு ஒரு பக்கம் அத்தியாவசிய பொருள் உயர்வு ஒரு பக்கம் பருப்பு வகையும் கிடைக்கிறது எதுவுமே கிடைக்கிறதுல வெளியே போய் வாங்கணும் ஒரு கிலோ இன்னைக்கு எழுபது ரூபாய் நூறு ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ அரிசி கொண்டு போறீங்க அப்ப என்ன ஆட்சி நடக்குது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறீங்களா வெக்கமா இல்லையா உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாவை கொடுத்துட்டு ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடனை அவங்க தலையில சுமத்துனதுதான் இந்த திமுகவினுடைய சாதனைய ஒளிய வேற ஒண்ணும் கிடையாது நீங்களா அம்மா ஆயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு யாரும் பெருமைப்பட்டுக்காதீங்க சந்தோஷப்பட்டுக்காதீங்க ஓ ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு லட்சம் ரூபாய் கடன் உங்க ஒவ்வொருத்தர் தலையில இன்னைக்கு இருக்கிறது என்பதை பெண்களாகி நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது என்பதை ஒரு பெண்ணாக என் மகளிர் சகோதரியின் சார்பாக இத நான் சொல்றேன் ஏன்னா சும்மா ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் யாருக்கு காசு அது உங்க அப்ப வீட்டு காசா இல்ல திமுக உடைய அறக்கட்டளை காசா மக்கள் வரி பணத்தை உங்களுக்கு ஓட்டுக்கு வரணும் ஜெயிக்கணும் என்பதற்காக அப்பாவின் ஏழை சனங்களை ஏமாற்றி பிழைக்கின்ற ஒரு பொழப்பு திமுக தேவையா என்பதை தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்கிறோம் அதனால ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சாதனங்கள் இது வரைக்கும் எங்கேயாவது படித்த குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா வேலை வாய்ப்பு எல்லா பகுதியிலும் இருக்கா படித்த படிக்காத எல்லாருக்கும் வேலை இருக்கா விவசாயத்துக்கு உரிய விலை கிடைக்கிறதா எல்லா இடத்திலயும் டாஸ்மாக் இல்லாத தெருக்கள் இருக்கா கஞ்சா விற்பனை எவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்கு என்பது என் தாய் குலங்களுக்கு தெரியும் கணவர்கள் தான் முடிச்சே அழிச்சு குடும்பத்தை வீணாக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு அவங்க பசங்க இன்னைக்கு வருங்கால சன்னதிகளும் அந்த வகையில போனா எப்படி அவங்க குடும்பங்கள் பிழைக்கும் அதனால ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தின் மூலம் இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் திரும்ப இந்த கவர்மெண்ட் டாஸ்மாக் மூலமா கஞ்சா மூலமா எல்லா விலவாசி உயர்வு மூலமாக திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்பதை நீங்க யாரும் மறந்துடக் கூடாது அதனால நிச்சயமாக இந்த அரசு

ஆனா மக்கள் நீங்களும் திருந்தணும் அவங்களுக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா என்ன ஆகும் திமுக ஓட்டு போடுவோம் பாடத்தை புகட்டுங்கள் இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் அனைவரும் அவங்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை மூலம் நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருக்கும் ரேஷன்ல பொருள் கிடைக்குதா பலமா சொல்லுங்க ஆட்சியாளர்களுக்கு செவட ஆட்டங்க பத்திரிக்கை நண்பர்களே தயவு செய்து இதை கவர் பண்ணி உங்க சேனல்ல போடணும்னு மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன் போட மாட்டாங்க அந்த அளவு நம்பிக்கை ஆயிடுச்சு அவங்க

பாமாய உளுத்த பருப்பு தோரம் அரிசி சக்கரை எல்லாம் தயவுசெய்து பெண்கள் முறையிடுவதை முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டியது பத்திரிக்கையாளர்களாக மாபெரும் ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை எங்கள் குளங்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் இதுக்குதான் நம்ம கேப்டன் என்ன சொன்னார் வீடு தேடி ரேஷன் பொருள் ஒரே தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான் வீடு தேடி ரேஷன் பொருள் என்னவா சொல்லுங்க பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்களா முதல்ல சோறையா தர மாட்டேங்க பட்டா தர உங்களுக்கு இல்லமா நீங்க எல்லாரும் எதை நம்பி பொழிச்சு நிற்கிறீங்க ரேஷனை நம்பி தானே ஆமாவா இல்லையா அதுலயே உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுக்காதப்போ அவங்க கிட்ட பட்டா கொடுக்கல வேலை கொடுக்கலன்னு கேட்டா என்ன நியாயம் அவங்க கொடுப்பாங்க ஒரு நியாயமும் இங்க கிடைக்காது அதுக்குதான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன் அவங்களுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டுவீர்களா வரும் தேர்தலில் திமுகவுக்கு பாடத்தை புகட்டுவீர்களா நீங்கள் பாடத்தை புகட்டினால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரும் புரியுதுங்களா ஆமா நம்ம ஓட்டு காசு கொடுக்கறாங்க அவங்க பின்னாடியே நம்ம போயிடுதா இப்படியே இருக்க வேண்டியதான் ஒண்ணு காலம் பட்டா இல்ல கொட்டா இல்ல எதுவுமே இல்லை சரி ஒன்னும் கவலைப்படாதீங்க இருபத்தி ஆறுல ஒரு மாற்றத்தை கொடுங்கள் அந்த மாற்றம் தமிழக மக்களினுடைய வாழ்க்கையில ஒரு பெண்வெளியாக வரும் என்பதை உறுதியாக சொல்றேன் சரிங்களா மாற்றம் என்பது உங்க அவளுடைய ஒற்றை விரலில நீங்க போடுற ஓட்டுல தான் இருக்குதுன்றத யாரும் மறந்துடக் கூடாது அதே மாதிரி நீங்க பாருங்க கர்நாடகாலிருந்து ஒரு டிஎம்சி தண்ணீர் டெய்லி தரணும்னு சொன்னாங்க அதே தர முடியாதுன்னு கர்நாடகா அரசு சொல்லுச்சு ஆனா இன்னைக்கு இயற்கை தெய்வம் நம்ம பக்கம் துணை நிக்கிறாங்க இயற்கை எண்ணெய் நம்ம பக்கம் துணை நிக்கிறாங்க எல்லா இன்னைக்கு கர்நாடகா ஆந்திரா தமிழ்நாடு எல்லா இடத்திலும் அதிகமாக மழை வந்ததன் காரணமாக தமிழகத்திற்கு வேண்டிய தண்ணீர் தானாக வந்து இன்னைக்கு நிரம்பி இருக்கிறது அதுதான் தெய்வம் கேப்டன் அடிக்கடி என்ன சொல்வார் அரச சொல்றது இதுதான் நீ என்னது நம்மளுடைய மழையை வந்து வாங்க இன்னைக்கு வழங்கி இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு அதனால நிச்சயம் நல்லது நடக்கும் என்றால் நடக்கும் என்பதை நீ எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி நீங்க பாருங்க தரப்புக்கு வந்து ஒரு டனுக்கு நாலாயிரம் ரூபாய் தருகிறோம் என்று சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் சொன்னாங்க ஆனா நாலாவது வருஷம் ஒரு ரூபாய் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல எத்தனாவது வருஷம் நடக்குது நாலாவது வருஷம் வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்தா கூட இந்த நாலு வருஷத்துல நாலாயிரம் முடியாது அப்போ இவங்களுக்கு மனசு இல்லை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் மக்களுக்கு இந்த ஆட்சியில எந்த பாதுகாப்புமே கிடையாது நேற்று பாத்தீங்கன்னா திருவள்ளூர் பொன்னேரி வட்டம் லைட்ட பகுதியில இரவு சுமார் ரெண்டு மணிக்கு படகுகள் இருக்கிற இடத்துல வலைகள் இருந்து நெருப்பு வருது எங்க இருந்த மீன் பிடிக்கிற வலையில இருந்து நெருப்பு வந்து வருது யார் வைக்கிறாங்க நெருப்பு வானத்துல இருந்து வருது நெருப்பு எல்லாமே இந்த திமுக சூழ்ச்சி இன்னைக்கு ஒரு பக்கம் மீனவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பும்பாங்க இவங்களே வந்து கொசு நம்ம வந்து மீனவ வலைகளுக்கு போக வச்சு எரித்து விட்றதும் இவங்க தான் அப்போ அதை நம்பி வாழ்கின்ற மக்கள் எப்படி வாழ்வாங்க ஐம்பது மீனவர்களின் வலைகளில் மொத்தம் எண்பத்து ரூ எண்பது லட்சம் ரூபாய் இன்னைக்கு அவங்க இழந்திருக்கிறார்கள் உடனடியாக இந்த அரசு அந்த மீனவர்களுக்கு உரிய அந்த வலையை உடனடியாக பெற்று தந்து அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒரு நிச்சயமாக நியாயம் கிடைக்க செய்ய வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் முதல்வரை கேட்டுக்கொள்கிறேன் எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்து இன்னைக்கு நம்ம பேசின இந்த மூணு விஷயம் உடனடியாக மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் ரேஷன் ரேஷன் பொருள் நிச்சயமாக இந்த அரசு செய்ய வேண்டும் அதே மாதிரி விவசாயிகளையும் மீனவர்களையும் இந்த அரசு காப்பாற்ற வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தாய்க்குளங்களுக்கும் மேடையில இருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பத்திரிகை நண்பர்கள் என்னுடைய தாய் தாய்குலங்கள் மகளரணி பேருக்குமே நன்றி சொல்லி தமிழன் என்று சொல்லடா முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசாக கொட்ட நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக மாவட்ட நிர்வாகி அணி நிர்வாகி பேரு நிர்வாகி பகுதி நிர்வாகி கிளைச்சலர் வட்டசலர் அனைவரும் மகளிர் நிர்வாகி தாய்க்குளங்கள் அனைவருக்கும் இந்த கணகார்பது கலந்து நன்றி ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டமாக எல்லாருக்கும் பேர் சொல்ல முடியாது அதை நன்றி தெரிவித்து விடும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பாக கண்டனம் உரையாற்றிய தென்னகத்தின் ராணி எங்கள் அண்ணியார் அவர்களுக்கும் இந்த சிறப்பான மாவட்ட